ஹாய் நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, இப்போது நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நம்ம பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போது ஒரு சிலர் ரோட்டோரத்தில் ப்ரௌன் கலரில் ஒரு கிழங்கு வச்சு விற்றுட்ருப்பாங்க. அது என்னன்னு பல பேருக்கு தெரியாது. அதுதாங்க பனங்கிழங்கு. பனங்கிழங்கு அப்படின்றது பனைமரத்தோட அடியில் பனைமர விதையிலேருந்து முளைச்சி வரும்போது கிடைக்கும் ஒரு இயற்கையான ஆரோக்கிய செல்வம்னு சொல்லலாம். இதை நம்ம ஊரில் சிலர் பனங்கிழங்கு, பனைமரக்கிழங்கு அப்படின்னு அழைப்பாங்க. இது சுவையிலும் சத்திலும் ஆரோக்கியத்திலும் ரொம்பவே சிறந்தது. நம்ம ஊரில் பனங்கிழங்கு சாப்பிட்றது ஒரு பழமையான பழக்கம். முன்னோடிகள் குளிர்ச்சியை தரும் இயற்கை மருந்துன்னு இதை சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இந்த பனங்கிழங்கோட நன்மைகள் என்ன, இதோட பக்க விளைவுகள் என்ன, இதை யாரெல்லாம் சாப்பிடலாம், யாரெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நலம் 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பனங்கிழங்கு ஒரு நார்ச்சத்துக்கு மூல ஆதாரமாக உள்ளது. குடல் அழற்சி, வயிற்று மந்தம், மலச்சிக்கல், செரிமானமின்மை போன்ற பிரச்சனைகளுக்கு பனங்கிழங்கு சிறந்த உணவுன்னு சொல்லலாம். கிராமப்புறங்களில் நம்ம ட்ராவல் பண்ணும்போது இந்த பனங்கிழங்கை பார்க்காத இடமே இருக்காது. குறிப்பாக ஜனவரியிலேருந்து மார்ச் மாதம் வரை இந்த பனங்கிழங்கு சீசன்னு சொல்லுவாங்க. பனங்காயை மண்ணில் புதைச்சி அது குருத்தாக வளர தொடங்கும் போது பிடுங்கி வருவாங்க. அவ்வாறு பிடுங்கப்படும் பனை மரத்தோட வேர்கள் தான் இந்த பனங்கிழங்கா. இந்த பனங்கிழங்கு வெறும் சுவையை மட்டும் தர்றது இல்லைங்க, எண்ணற்ற நன்மையை நம்ம உடலுக்கு தருது. அது என்னென்னு இப்போ தெரிஞ்சுக்கலாம். இந்த பனங்கிழங்கு நார்ச்சத்துக்கு ஒரு மூலாதாரமாக இருக்குது. குடல் அழற்சி, வயிற்று மந்தம், மலச்சிக்கல், செரிமானமின்மை போன்ற பிரச்சனைகளுக்கு பனங்கிழங்கு சிறந்த உணவுன்னு சொல்லலாம். கால்சியம் சத்து நிறைந்தது. தசை வளர்ச்சிக்கும் வலு பெறுவதற்கும் பனங்கிழங்கு மிகவும் நல்லது. எலும்புகளின் உறுதித்தன்மைக்கும் பற்களின் ஆரோக்கியத்திற்கும் பனங்கிழங்குல நிறையவே பலன் கிடைக்கும். இதனால தான் வயதான காலத்தில் ஏற்படுற எலும்பு தொடர்பான பிரச்சனைகள், எலும்பு புரை, எலும்பு மஜ்ஜை, மூட்டு அழற்சி போன்ற பிரச்சனைகளை வராமல் நம்ம தடுக்க முடியும். லோ கிளைசமிக் இண்டெக்ஸ். உணவில் உள்ள கார்போஹைட்ரேட் ரத்தத்துக்கு குளுக்கோஸ் அளவில் எப்படி தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படின்றத பொறுத்து தான் கிளைசமிக் இண்டெக்ஸ் காணப்படுது. அந்த வகையில் பனங்கிழங்குல குறைவான கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கிறதால மெதுவாக செரிமானம் செய்து குளுக்கோஸ் அளவையும் மெதுவாகவே உயர்த்துது. எனவே தான் இது சர்க்கரை நோயாளிகளுக்கு சிறந்தாக கருதப்படுது. புரோட்டீன் நிறைந்தது. உடல் செல்லுக்கு புரோட்டீன் ரொம்பவே அவசியம். அதே சமயம் என்சைம், ஹார்மோன்கள் போன்ற உடலில் உள்ள முக்கியமான கெமிக்கல்களை உற்பத்தி செய்வதற்கும் புரோட்டீன் அவசியம். எனவே உங்களுக்கு புரோட்டீன் பற்றாக்குறை இருந்தால் பனங்கிழங்கு சிறந்த ஆதாரமாக இருக்கும். பனங்கிழங்கு உணவு செரிமானத்திற்கு தேவைப்படும் என்சைமை உற்பத்தி செய்கிறதால செரிமானம் சீராக இருக்க இது உதவுது. அதோட உணவில் இருக்க ஊட்டச்சத்து உறிஞ்சுறதுக்கு இது பயன்படுது. வளர்ச்சிதை மாற்றத்தை அதிகரிக்கும். பனங்கிழங்குல இருக்கும் புரதச்சத்து ஒட்டுமொத்த உடல் இயக்கத்துக்கும் அத்தியாவசியமாக தேவையாக உள்ளது. அதாவது உடலில் செல்களை பராமரிப்பது, உறுப்புகளை பழுது நீக்கம் செய்கிறது, சருமத்தை புத்துணர்ச்சியாக்குவது, எலும்பு வளர்ச்சியை ஊக்குவிப்பது, தசை வளர்ச்சியை மேம்படுத்துறது அப்படின்னு பல வகையில் இது நமக்கு உதவியாக இருக்குது. இது எல்லாத்துக்குமே புரோட்டீன் ஒரு முக்கிய பங்காக இருக்குது. அது பனங்கிழங்குல நிறையவே இருக்குது. இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும். உங்களுக்கு இரத்த ஓட்ட குறைபாடு, அனிமியா அப்படின்ற இரும்புச்சத்து குறைபாடு இருக்குன்னா நீங்கள் பனங்கிழங்கு சிறந்த உணவாக இருக்கும்னு நம்பலாம். இரும்புச்சத்து குறைவால் ஏற்படுற உடல் சோர்வு, கவனமின்மை, குமட்டல், தலைவலி மற்றும் வயிற்று தொந்தரவுகள் எதுவாக இருந்தாலும் இது எல்லாத்துக்குமே பனங்கிழங்கு ஒரு சிறந்த பலன் தரும். இது சிவப்பு இரத்த செல்களை பராமரித்து உடலுக்கு தேவையான இரும்பு சத்தை கொடுக்குது. இதனால் உடலில் இரத்த ஓட்டம் சீராது, உறுப்புகளுக்கு தேவையான ஆக்சிஜனும் கிடைக்குது. ஒரு சில உணவுகளில் மட்டும்தான் அதிக ஊட்டச்சத்தும் குறைவான கலோரியும் கொண்டிருக்கும். அந்த வகையில் பனங்கிழங்கு மிகச்சிறந்த உணவுன்னு சொல்லலாம். நீங்கள் உடல் எடையை குறைக்கும் முயற்சியில் இருக்கிறீங்கன்னா இந்த பனங்கிழங்கு ஒரு நல்ல டயட் உணவாக நீங்கள் எடுத்துக்கலாம். நார்ச்சத்து நிறைஞ்ச உணவு அப்படின்றதால நீண்ட நேரம் பசி இல்லாமல் வயிற்றை நிறைவாக வச்சுருக்கும். இதனால் தேவையற்ற கிரேவிங்ஸை குறைக்கும். இதய ஆரோக்கியம். பனங்கிழங்கு ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்டிற்கு சிறந்த மூலமாக இருக்கிறதால நல்ல கொலஸ்ட்ராலை அதிகரிக்கும் உணவாக இது இருக்குது. இதனால் கெட்ட கொலஸ்ட்ராலின் அளவை கணிசமாக குறைக்குது. ஒமேகா 3 இருந்தாலே நோய் அழற்சி பிரச்சனைகளுக்கு பலன் தரும். எனவே இயற்கையான முறையில் இதய நோய்களுக்கு இது நல்ல பலன் தருது. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. பனங்கிழங்கு சிறந்ததாக உள்ளது. பொட்டாசியம் தேவையையும் பனங்கிழங்கு பூர்த்தி செய்கிறதால இரத்த குழாய் அடைப்பையும் தடுக்குது. இதனால் மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற பாதிப்புகள் வராமல் தடுக்க இது உதவியாக இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்குது. பனங்கிழங்குல நல்ல பலன் அளிக்குது. விட்டமின் சி நிறைஞ்சிருக்கிறதால நோய் தொற்றுக்களை எதிர்ப்பதோடு வெள்ளை இரத்த செல்களை அதிகரிக்கவும் இது செய்யுது. விட்டமின் ஏ இருக்கிறதால ஆன்டி ஆக்சிடென்ட்கள் கிடைக்குது. எனவே நோய் எதிர்ப்பு சக்தி வேணும்னா பனங்கிழங்கை தாராளமாக சாப்பிடலாம். இயற்கையான முறையில் ஆன்டி ஆக்சிடென்ட்டை தர்றதால பனங்கிழங்கு புற்றுநோய் செல்களுக்கு எதிராகவும் போராட உதவுது. Vitamin C, vitamin A, amino acid, protein என அனைத்தும் ஒன்று சேர கிடைக்கிறது இந்த பனங்கிழங்குல. இவையெல்லாம் சேர்ந்து புற்றுநோய் செல்கள் வளர்ச்சியை தடுக்க உதவியாக இருக்குது. பனங்கிழங்கு உடல் சூட்டை குறைக்குது. இந்த பனங்கிழங்கு குளிர்ச்சி தன்மை கொண்டது. கோடை காலத்தில் வெயிலால் ஏற்படும் உடல் சூட்டை குறைக்க இது உதவியாக இருக்குது. பனைமரத்தில் உள்ள இயற்கை ஈரப்பதம் நம்ம உடம்புக்குள்ள குளிர்ச்சியை பராமரிக்கும். இதில் உள்ள நார்ச்சத்து ஜீரணத்துக்கு நல்லது. வயிற்றெரிச்சல் மாதிரியான பிரச்சனைகள் இது குறைக்குது. ஜீரண மண்டலத்துக்கு நல்ல பாக்டீரியா வளர்க்கவும் இது உதவியாக இருக்குது. பனங்கிழங்கு நம்ம உடம்புக்கு தேவையான மெதுவாக ஜீரணமாகும் கார்போஹைட்ரேட்டை தரும். அதனால் ரொம்ப நேரம் பசி இல்லாமல் இருக்க உதவும். விவசாயம் செய்கிறவங்களுக்கு, உழைப்பு அதிகமாக செய்கிறவங்களுக்கு இது நல்ல சக்தி தரும் உணவாக பயன்படுது. இதில் கால்சியம், பொட்டாசியம், மக்னீசியம், இரும்பு மாதிரியான தாதுக்கள் நிறைய இருக்குது. எலும்புகளுக்கும் பற்களுக்கும் ரத்தத்துக்கும் இது நல்லது.
பனங்கிழங்க பனை ஓலைக்கு உள்ள ஈரப்பதம் வச்சிருக்கிறதால சாப்பிட்றப்போ தண்ணீர் நிறைய இருக்குது. இதில் இருக்கிற தண்ணீர் உடம்புக்கு இயற்கை ஹைட்ரேஷன் தருது. பண்டைய காலத்தில் சொல்லுவாங்க, பெண்களுக்கான கருப்பை சூட்டை குறைக்க, மாதவிடாய் பிரச்சனையை குறைக்க இந்த பனங்கிழங்கு ரொம்பவே நல்லதுன்னு. இதில் உள்ள வைட்டமின்கள் நம்மளோட இம்யூனிட்டியை அதிகரிக்க உதவியாக இருக்குது. இதை நம்ம எப்படிலாம் சாப்பிடலாம்? பச்சையாக சாப்பிடலாம். இந்த கிழங்கை அவிச்சு சாப்பிடலாம். கிழங்கோட பனவெல்லம் சேர்த்து சாப்பிட்டா ருசி ரெட்டிப்பாக இருக்கும். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அதிகமாக சாப்பிட்டா வயிற்றுப்போக்கு ஏற்படலாம். பனங்கிழங்கு குளிர்ச்சி தன்மை கொண்டது. அதனால ஒரே நேரத்தில் அதிகமாக சாப்பிட்டா வயிற்றுப்போக்கு, வயிற்று வலி தர வாய்ப்பு இருக்குது. சிறுநீரக பிரச்சனை இருக்கவங்க கவனமாக சாப்பிடணும். சிறுநீரக நோய் உள்ளவர்களுக்கு அதிக பொட்டாசியம் தேவையில்லை. அதனால டாக்டர் ஆலோசனை இல்லாமல் இதை அதிகமாக சாப்பிடக்கூடாது. கர்ப்பிணி பெண்கள் கூட இதை அதிகமாக எடுத்துக்கக்கூடாது. கர்ப்ப காலத்தில் குளிர்ச்சி உணவு அதிகமாக சாப்பிட்டா வயிற்று வலி, குளிர் உணர்ச்சி வரலாம். நீரிழிவு நோயாளிகள் அதிகமாக சாப்பிடக்கூடாது. இதில் கார்போஹைட்ரேட் அதிகம் இருக்கிறதால இரத்த சர்க்கரை அளவை உயர வாய்ப்பு இருக்குது. இந்த பனங்கிழங்கு நமக்கு ஒரு கடவுள் கொடுத்த இயற்கை ஆரோக்கிய பரிசு. சரியான அளவில் சாப்பிட்டா உடல் சூட்டை குறைக்க, ஜீரணத்தை மேம்படுத்த, சக்தி தர உதவும். ஆனால் அளவுக்கு மீறினா சில பிரச்சனைகள் வரலாம். ஸோ அளவோடு சாப்பிட்றது நம்ம ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. உங்களில் எத்தனை பேர் என்ன மாதிரி ட்ராவல் பண்ணும்போது பனங்கிழங்கை பார்த்து இது என்ன கிழங்குன்னு யோசிச்சுட்டே போயிருக்கீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோட உங்களை பார்க்குறேன். பை.